துபாயில் என்னென்ன தொழில்களை நம்ம சுலபமாக தொடங்க முடியும், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த அமீரக தமிழ் சொந்தங்கள் அனைவரும் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நான் அன்வர். நம்மளுடைய அன்வர் குரூப்புடைய யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு நிறைய தகவல்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய எக்ஸ்பர்ட்டோட அட்வைஸு, டெய்லி அப்டேட்ஸு, புதிய தொழில் முனைவோர்களுக்கு தேவையான விவரங்கள் இப்படி எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஐக்கிய அரபு அமீரகம் இந்த துபாயில் வந்துட்டு எந்த மாதிரியான தொழில்களை இலகுவாக தொடங்கி நடத்த முடியும், அதிக முன் அனுபவம் இல்லைனாலும் பரவாயில்ல, புதிதாக ஒரு தொழில் தொடங்க ஆர்வத்தோடு இருக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இவங்களால எந்த மாதிரியான தொழில்களை சுலபமாக தொடங்கி தொழிலதிபர்களாக நீங்கள் ஜொலிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஐக்கிய அரபு அமீரகம்னு சொல்லப்படக்கூடிய இந்த துபாய் நகரமானது இங்கே வளைகுடா நாடுகள்லேயே வர்த்தகத்துடைய மையமாக திகழ்ந்துகிட்டு இருக்க காரணத்தினால இங்கே நிறைய தொழில் ஆப்பர்ச்சுனிட்டிகள் இருந்துக்கிட்டே இருக்குது. புதிய புதிய தொழில் வாய்ப்புகளும் இங்கே ஒவ்வொரு நாளும் புதிதாக நமக்கு உருவாகி கொண்டே இருக்கிறது. இப்போ இங்கே வந்துட்டு நாம் செய்யக்கூடிய முக்கியமான, அதாவது நமக்கு ரொம்பவும் அனுபவம் இல்லை, ஒரு புதிய தொழிலை தொடங்கணும், நாம் புதிதாக யூஏஇக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா இலகுவாக நம்ம என்ன மாதிரியான தொழில்களை தொடங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி விவரமாக பேச போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வகையில் முதலாவதாக ஒரு லாண்ட்ரி. லாண்ட்ரி நம்ம வந்துட்டு ஈஸியாக இங்கே வந்துட்டு நமக்கு தொடங்கிட முடியும். அதுக்காக பெரிய நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கடை செட்டப்பு இல்லை, நம்மளுடைய ஒரு பெரிய லைசன்ஸு ஃபீஸு, ஒரு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தேவைப்படாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒரு நல்ல லொக்கேஷனுங்க. ஆமாம், கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு எங்கே எல்லாம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த க்ரௌடு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு ஒரு சரியான லொக்கேஷனில் ஒரு சின்ன பொருள் செலவில் நாம் நம்மளுடைய ஒரு சிறிய லாண்ட்ரியை நிறுவனம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றிகரமாக நடத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. குரோசரி, அதாவது சிறிய அளவில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்களை விற்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த குரோசரின்னு இங்கே சொல்கிறாங்க. இந்த குரோசரியை பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அப்படி தான் சில்லறை விலையில் நம்ம இங்கே இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவைகளை, அதாவது மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அன்றாட தேவைகளை நாம் என்ன செய்யறது, டோர் டெலிவரி மூலமாகவும் இல்லை அவங்க நம்ம கடையில் வந்து வாங்கிக்கிறது மூலமாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு விற்பனை பண்ணக்கூடிய தொழில் தான் இந்த குரோசரி. ஸோ இந்த குரோசரியில் நாம் நிறையா விஷயங்களை செய்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கும் நான் ஏற்கனவே சொன்னது போல் முக்கியமான விஷயம் லொக்கேஷன். எங்கே நம்மளுடைய கன்சியூமர் நிறையா இருக்கிறாங்க, எங்கே சில்லறை வர்த்தகம் நிறையா இருக்கும், எங்கே எந்த மாதிரி பொருள்களை வச்சா விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு சில அடிப்படை தகவல்கள் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். கண்டிப்பாக நீங்களும் குரோசரி பிஸ்னஸில் இங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கஃபிட்டேரியா. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு வந்துட்டு எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட், கஃபிட்டேரியா, ஹோட்டல் பிஸ்னஸ் அப்படிங்கிறது இங்கே எப்போதுமே ஒரு வாண்டடாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த கஃபிட்டேரியா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கும். ஸோ இதுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான உங்களுடைய லொக்கேஷனை நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணணும். உங்களுடைய கன்சியூமருக்கு என்ன மாதிரியான உணவுகள் தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். டோர் டெலிவரி மூலமாகவும் கஸ்டமர் உங்கள் இடத்துக்கே வரது மூலியமாகவும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இந்த மூன்று தொழில்களில் அடிப்படையாக வச்சு நிறைய தொழில் முனைவோர்கள், தொழில் அதிபர்கள் வந்துட்டு ஆரம்ப காலத்தில் தொடங்கினவங்க இன்றைக்கி பெரிய அளவில் போயிட்டுருக்கிறாங்க. ஸோ மக்களே, உங்களுக்கும் துபாயில் தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சுன்னா, குறிப்பாக இந்த தொழில் மட்டும் இல்லை, வேறு எந்த தொழிலை பற்றின உங்களுக்கு விவரங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நானும் நம்மளுடைய எக்ஸ்பர்ட்ஸும் உங்களுக்காக இதை பற்றின விவரங்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.